இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அது என்னன்னா commitment. எதையாவது செய்யணும் என்று நினைத்த உடனே அதை தினமும் தொடர்ந்து செய்வதுதான் நம்மை வெற்றிக்கு கொண்டு செல்லும். இந்த வீடியோ முடியும் வரை பாருங்க, உங்க வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஃபயர் கிடைக்கும். Commitment என்றாலே சிம்பிளான டெஃபினிஷன் இருக்கு. நாம எதை முடிவு பண்ணோமோ அதுல எவ்வளவு கடினம் வந்தாலும் விட்டு விடாமல் தொடர்ந்து போறதுதான். ஒரு நாள் மோட்டிவேஷன் வந்தா எல்லாராலும் வேலையை ஆரம்பிக்க முடியும். ஆனால் commitment உள்ளவங்க தான் தினமும் அந்த வேலையை செய்து முடிப்பாங்க. எக்ஸாம்பிள், ஒரு மாணவன் தினமும் ஒன்று மணி நேரம் படிக்கிறான். மோட்டிவேஷன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் படிக்கிறான். அதுதான் commitment. Motivation temporary, commitment permanent. நீங்க பாருங்க, பெரிய ஆத்லீட்ஸ், சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருக்கும் ஒரே காமன் குவாலிட்டி commitment தான். Sachin Tendulkar பதினாறு வயசுல இந்தியாக்காக கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சார். டேலண்ட் இருந்தது, ஆனா அவர் தினமும் ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் பிராக்டிஸ் பண்ணினாரு. மோட்டிவேஷன் இல்லாத நாள்களும் மழை வந்த நாள்களும் அவர் ஸ்கிப் பண்ணல. அந்த commitment தான் அவரை காட் ஆஃப் கிரிக்கெட் ஆக்கிச்சு. அதே மாதிரி பிசினஸ்ல கூட தினமும் முயற்சி பண்றவங்க தான் வெற்றி அடைவாங்க. ஒரு நாள்ல சக்சஸ் வராது. பட் கமிட்டடாக தினமும் செய்தா அது நம்ம வாழ்க்கையிலையும் இப்போதே த்ரீ ஸ்டெப் ஃபாலோ பண்ணலாம். ஸ்டெப் ஒன், ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸ்டெப் டூ, தினமும் அதற்காக ஒரு ஸ்மால் ஆக்ஷன் எடுக்கிறது. ஸ்டெப் த்ரீ, எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்தாலும் எக்ஸ்கியூசஸ் கொடுக்காம கண்டினியூ பண்ணுங்க. இதுதான் சக்சஸ் ஃபார்முலா. ஆ நண்பர்களே, இன்னைக்கு நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் ஸ்டடீஸ், ஜாப், பிசினஸ், ஹெல்த், ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. Motivation short-term, commitment தான் லாங் டேர்ம் பவர். ஸோ கமிட்டடாக இருங்க, தினமும் முன்னேறுங்க. நீங்க கமிட்டடாக இருக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை வெற்றிக்கு மூவ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்களோட வாழ்க்கையை மோட்டிவேட் செய்ய ஒரு இடம்.